வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கிறீர்கள்? நீங்கள் நலமாக இருக்கிறீர்களா? நான் நலமாக இருக்கின்றேன்.
என்ன
இன்று உங்களுடன் உரையாட வந்துள்ளேன். என் செந்தமிழ் எப்படி இருக்கிறார்?
ஓவரா கிடக்கு கூட தமிழ்.
ஒருத்தர் வந்து கொமெண்ட் எழுதியிருந்தார், வீட்டு தமிழில் நீங்கள் பேசுறீங்கள் எங்களுக்கு, வீட்டு தமிழில் நீங்கள் பேசுறீங்க எங்களுக்கு தெரியாதையா பேச போறீங்களே.
அப்படியே
என்னய்யா இயல்பாக கதைச்சாலும் பிரச்சனையா இருக்கா? போலி தமிழில் வந்து கதைச்சு முகத்தை எப்படி இன்று அனுரகுமார திசநாயக்கா அவர்கள் செய்த செயல் தெரியுமா? அவர் இப்படியான ஒரு காரியத்தை தமிழ் மக்களுக்கு எதிராக செய்திருக்கிறார் என்று உங்களுக்கு தெரியுமா?
இருக்கும் பாக்கு.
பிள்ளையானுக்கு நடக்கப் போகும் மிகப்பெரிய சித்திரவதைகளை நீங்கள் அறிந்து கொள்ள ஆவலாக இருக்கின்றீர்களா? இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதெல்லாம் செந்தமிழ. ஒருத்தர் வந்து கொமெண்ட் பண்ணியிருந்தார், நான் இயல்பான தமிழில் கதைக்கிறேன்னா அப்படி கதைச்சுக்கா அது வீடியோ இல்லையா? அப்ப என்ன போலியாக கதைக்கணும், மேக்கப் போட்டு கொண்டு வந்து அப்படி அப்படி வேற வேணுமா?
இல்லை, எல்லாருமே நியூஸை தான் சொல்லினோம்.
What the hell man?
எல்லாருமே எல்லா இடத்துலையும் அரைச்சமாக அரைக்கிறன்ற மாதிரி திருப்பி திருப்பி சொன்ன செய்தியை தான் சொல்லினோம். எந்த சேனல் திறந்தாலும் தலைப்பு செய்தி வேறத்தான் போகுது.
சில வேளையில் அவர் வேறு லெவல் ஃப்ரீக்குவென்சியில் அலவரிசையில் அவர் ஹை ஃப்ரீக்குவென்சியில் போய் கொண்டிருக்கிற போல இருக்கு, நான் லோ ஃப்ரீக்குவென்சி போல இருக்கு. அப்போ ரெண்டு அலவரிசையும் சரி வருது இல்லை, அவருக்கு கோபம் வருது. அட்லின்ற படங்கள், ரஜினிகாந்தின் படங்கள், மசாலா படங்கள் பார்க்குற ஒருத்தரை கொண்டு போய் பாலு மகேந்திராண்ட மூன்றாம் பிறைய பேர், அல்லது அழியாத கோலங்களை பேர், அல்லது மகேந்திரன் மெட்டிய பேர், உதிரி பூக்களை பேரண்டா இவ்வளோ கோபம் வரும். ஒரு 10 பஞ்சு டயலாக் இருக்கணும், 4 டூயட் இருக்கணும், 5 சண்டை காட்சியில் ஹீரோ வந்து ஏறி எதிரி பாஞ்சு ஒரு 100 பேர் அடிக்கணும். நான் ஒரு தடவை சொன்னா 100 தடவை சொன்ன மாதிரி அப்படி ஒரு துவா இப்படி இப்படி போட்டால், அப்படி போட்டால் தான் நீங்கள் ரசிப்பீர்கள் என்றால் தயவு செய்து அவங்கள வீடியோவில் பாருங்க. என்ன என்ன அதுக்கும் ஒரு மார்க்கெட் இருக்கு. நான் வந்து கலைப்படம் எடுக்கிறேன். என்னுடைய வீடியோக்கள் வந்து இயல்பாக இருக்கிறதுக்கு என்னால் முயற்சி செய்கிறேன். ஏன்னா போலித்தனமாக கதைக்க, ஏன்னா போலித்தனமாக கதைக்க முடியும். ஒரு நாடகம் என்று வந்தால் என்னால் போலியாக நடிக்க முடியும். இது இயல்பு ஓரளவு உண்மையாக இருக்க முயற்சி செய்கிறோம். என்ன
சரி,
டேய், யாழ்ப்பாண தமிழில் கதைக்கிறது கூடாது என்றால் அப்புறம் எதுக்கு எங்களுக்கு ஈழம்? ஈழம்ண்டா போலி தமிழ் ஆச்சத்தான் ஈழமா, இல்லாட்டி London Tamil ஆச்சா? நீங்கள் சொல்லுங்கள்.
இல்லை இல்லை, அது சரி. நீங்கள் இப்போ என்ன இன்றைக்கு சொல்ல வந்த நீங்கள்?
எனக்கு நானே மறந்து வச்சு, நீங்களே சொல்லுங்கள்.
இல்லை இல்லை, நீங்கள் இப்போ என்னென்னு சொல்கிறது, ஒவ்வொருத்தர் விருப்பு வெறுப்புகள், ஒவ்வொருத்தருக்காண்டி ஒவ்வொருத்தர் ரெண்டொரு இதண்டை காட்சிகள் ரெண்டை கதைப்பம் என்ற ஒரு மற்றவைக்காண்டி மற்றவர்களுக்காண்டியே சில நேரங்களில் நாங்கள் சில வேலைகளை செய்கிறது.
இல்லை, மற்றவர்களை திருப்திப்படுத்துறது. இப்போ நாங்கள் பொதுவாக வந்து பீப்புள் ப்ளீஸிங்னு சொல்வார். பீப்புள் ப்ளீஸிங் என்றால் இப்போ சிலர் இருக்கிறார்கள். இப்போ ஒரு குறிப்பாக ஒரு 40 வீதமானவர்கள் வைங்களேன், 40 வீதமானவர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு நீங்கள் ஹாப்பியாக இருந்தால் தான் அவர் ஹாப்பியாக இருப்பார். அவர்கள்ட்ட போய் உனக்கு எது மகிழ்ச்சியை தருதுன்னு கேட்டால் அவர்களுக்கு தெரியாது. இப்போ விளங்குது நான் சொல்கிறேன், சுற்றுப்புறத்தில் சூழ்நிலையில் இருக்கிற ஆக்கள் மகிழ்ச்சியை தான் பார்ப்பேன்.
சந்தோஷம்.
அதை பார்த்துட்டு அதில் தான் அவருக்கு சந்தோஷம். மற்றவரை ப்ளீஸ் பண்ணுறதுலாம் அவருக்கு சந்தோஷம். அது நல்லதாக கூடாதா?
அது ஒவ்வொரு நேச்சராக வாரதா சின்ன மாற்றல.
நேச்சராக வர்றது.
அது நான் அறிஞ்சு நீங்கள் சொல்லிக்க நான் ஒரு சிலர் என்ன தெரிஞ்சவே இருக்கிறோம் அப்படி.
அப்போ நீங்களும் அப்படி இல்லை.
நானும் ஓரளவு அந்த வகையை சேர்ந்ததான்.
ஓ
ரெண்டாலும் நான் என்ன சொல்லலாதானே நான் அறிய எனக்கு ஒரு நல்ல க்ளோஸான ஒரு உறவினர் ஒரு ஆள் என்ன தெரியும், அவர் அந்த டைப் தான்.
அது சரி. ஆ
சுற்றுப்புற தான் அவர் நான் பார்த்தேன், அவர் தனக்கு என்ன வேணுமென்று பார்க்குறேன் இல்லை மற்றவர்கள் இதை பார்க்குறேன்.
மற்றவர்கள் ஹாப்பியாக இருக்கும்.
அதே மாதிரி தான் சில பேர் என்ன பார்க்கணுமா அப்போ அப்படியான மற்றவை எப்படி டைப்பாக இருப்பினா மற்றவை சங்கட.
இல்லை, இப்படியானவர்கள் இருக்கிறார்கள். மற்றவர்கள ஹாப்பினஸ்ஸை பார்த்து கொண்டு இப்போ ஒர்க் பிளேஸில் இருக்கிறத அவர் எல்லாருக்கும் மணியும் சர்வீஸ் செய்து கொண்டிருப்பார். எல்லாருக்கும் மணியும் அவர் இப்போ அதை அப்ரிஷியேட் பண்ணுறவர்கள் இருந்தால் ஓகே. அதை அட்வான்டேஜாக எடுத்துக்கொண்டு ஒருத்தர் வந்து மற்றவர்களை ஹாப்பியாக வச்சிருக்கிறதே அதை அட்வான்டேஜாக எடுத்துக்கொண்டு பலர் யூஸ் பண்ண பார்ப்பார்.
ஓ அதுவும் நடக்கும்.
இப்போ யூஸ் பண்ண பார்க்க அவர் கடைசியாக அவர் ட்ரெயின் அவுட் ஆகி கொண்டிருப்பார்.
ஓ அது உண்மை.
அவர் ட்ரெயின் அவுட் ஆகி கொண்டிருப்பார், அவருக்கே தெரியாது ஏன் ட்ரெயின் அவுட் ஆகிறேன். விளங்குது. இது ஒரு
அந்த தன் தனித்துவத்தை இழந்து கொண்டிருக்கிற மாதிரி ஒரு சோர்வு, தண்டை வாழ்க்கையே ஒரு ஒரு வெறுப்பு வரும்,
சோர்வலை என்னடா இப்போ நான் இவ்வளவு செய்கிறேன்னு ஒரு அப்ரிசியேஷன் இல்லையேன்ற மாதிரி விளங்குது. ஒரு அங்கீகாரம் இல்லையே, இவ்வளவு செய்கிறேன்னு அங்கீகாரம் இல்லையேன்ற மாதிரி.
அங்கீகாரம்
ஆனால் அவருடைய இயல்பு வந்து செய்து கொண்டே இருக்கணும் மாதிரி தான். கொஞ்சம் கவனமாக இருங்க. இது இவ்வளோதான் சொல்லிடுமே. ஏன்னா கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றவர்கள் வந்து உங்களுக்கு ஆபத்தில் வந்து கடைசி வரை உதவ மாட்டார்கள். உங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னா எல்லாருமே 100க்கு 90% கைவிட்டுட்டு தான் போவார்.
பழமொழியும் இருக்குத்தானே, தனக்கு பின் தான் தானம்னு சொல்லி.
தனக்கு பின் தான் தானே.
ஓரளவாவது மற்ற வேண்ட இல்லாத நீங்கள் சொல்கிறத நானும் ஏற்று நானும் என்னாலையும் அதை புரிஞ்சு கொள்ள முடியுது. ஒரு வேலை இடத்துலையே எங்களை மறந்து செய்தோ எங்களை வீட்டு வேலை மாதிரி செய்கிறது. சின்னதில் ஆகலும் டயர்டாகி வீடு வரைக்கும் அதுக்குரிய இது கிடைக்காட்டி கோபம் வருது.
சில வேளையில் இப்போ
அப்புறம் என்ன அங்கீகாரம் கிடைக்கலன்னு ஒரு கோபம் வருது.
அதுக்குரிய அங்கீகாரம் கிடைக்காது, ஒரு எக்ஸ்ட்ரா எஃபர்ட்டை போட்டு செய்ததுக்கு.
பேயாம எனக்கு என்னத்துக்கு போகணுமென்ற மாதிரி இப்படியான இடத்துலையே நாங்கள் முறிஞ்சு கொடுக்கணும் வேலை என்ற மாதிரி ஒரு இது வரும்.
இதில் என்னென்னா கொஞ்சம் நாசிசிஸ்டிக் பர்சனாலிட்டின்னு சொல்வார்கள். அவர்கள் என்னென்றால் இப்படியானவர்களை கண்டால் அவர்களுக்கு ஒரு பூ மாதிரி இருக்கும்.
யூஸ் பண்ணிக்கொள்கிறது.
பூ வண்டு எப்படி ஒரு பூவை கண்ட மாதிரி. ஏனென்றால் அவர்கள் வந்து இவர்களை யூஸ் பண்ணுவார்கள், இவர்கள்ட்ட இருந்து எனர்ஜி எடுத்துடுவார்கள். விளங்குது உங்களுக்கு?
விளங்குது.
ஏனென்றால் அவர்களுக்கு இவருடைய வேலை தெரியாதானே, இவர்கள் படுற கஷ்டம். இது ஒரு டீப்பான சப்ஜெக்ட். இது நான் மேலோட்டமாக சொல்கிறேன்டா ப்ரிப்பேர்.
இல்லை இல்லை, நீங்கள் சொல்கிறது எனக்கு விளங்கி கொள்ள முடியாது.
நீங்கள் என்ன பிரச்சனை
மற்ற விளங்கு இல்லையோ, நீங்கள் கதை கேட்க தான் எனக்கே விளங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு.
என்றால், அன்றைக்கு நான் ஒரு வீடியோ போட்டுட்டேன். வீட்டை வந்தோடனே சரியான பேச்சு.
என்னடால் தன்னை விட்டு வீடியோ போட்டதுண்டு.
இல்லை இல்லை, நீங்கள் அப்படி இல்லை.
இல்லை,
எனக்கு பார்க்க நீங்கள் தனியாக போட்டு தான் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக கதைக்கிற மாதிரி இருக்குது. என்னோட இருக்க நீங்கள் கதைகள் சில
இயல்பாக கதைச்சாலும் பிரச்சனையாக கிடக்காப்பா, அதான் எனக்கு பிரச்சனை. நான் உண்மையாக வந்து எனக்கு நான் இந்த யூடியூபர்கள் தெரிந்தானே, இப்போ யூடியூபர்கள் விஷயங்கள், ஈஸ்டர் குண்டு வெடிப்பு தாக்குதல் ஒன்று இருக்குது, பிள்ளையான் ஒன்று இருக்குது, வேறு அனுரகுமார திசநாயக்க அதிரடி அது ஒன்று இருக்குன்னு நினைக்கிறேன்.
இப்போ இன்றைக்கே பார்த்தேன் சில
இந்த மூன்றும் இருக்குது. வேற வேற என்ன கிடக்கு அதிரடிகள், இப்படி கொஞ்சம் அதிரடிகள் இருக்குது.
இன்றைக்கு ஒரு நியூஸில் இன்றைக்கே ஒரு தனி
இதை வச்சு வீடியோ போடலாம், கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணி போட்டு வீடியோ போடலாம். அதால் அதை கேட்குற உங்களுக்கு என்ன எப்படி இருக்கும்னு தெரியல. நான் சில வேளையில் யோசிச்சு பார்க்குறேன். நான் அந்த ரஜினிகாந்த் இருக்கிறாரല്ലോ, ரஜினிகாந்த் அரசியலுக்கு வர போறாருன்னு ஒரு கொஞ்சம் காலத்துக்கு முதல்ல ஒரு செய்தி அடிபட்டது.
இது இருந்தது
அப்போ இந்திய தொலைக்காட்சிகள் முழுக்க ரஜினிகாந்த் செய்திகளாக வரும், பட்டிமன்றங்கள் நடக்கும், அந்த விவாத மேடையிலெல்லாம் ரஜினிகாந்த் அரசியலுக்கு வந்தால் எப்படி செய்வார், எப்படிப்பட்ட கட்சிகளோட இணைவார், யாரோட கூட்டணி வைப்பார், என்னென்ன செய்வார், சினிமாவுக்கு விட்டுடுவாரா இல்லை இடையில சினிமா வேறு வேற, இப்படி கதைச்சு கொண்டே இருப்பார்கள். மக்களும் பார்ப்பார்கள். ஆனால் எனக்கு மட்டும் தெரியும் அவர் அந்த அரசியலுக்கு வரப்போறேன்னு சொல்லிக்க நான் உங்களுக்கு சொன்னேன், அவர் கடைசி வரை வர மாட்டார், அவர் யூஸ் பண்றாரு.
வர மாட்டார்.
ஆனால் அந்த செய்தியை கேட்க கேட்க உங்களுக்கு சுகமாக இருக்கும்.
இது
எப்படி என்றால் ஒரு புண் வந்து, இப்போ நான் இந்த வார்த்தையை சொல்றதுல சில வேளை உங்களுக்கு கோபம் வருமோ தெரியல, ஒரு புண் வந்து இப்போ நாங்கள் ஊரில் எல்லாம் சைக்கிளில் ஞாபகம் இருக்கு தானே, சைக்கிளில் போய் இடக்கடை விழுந்துருவோம், முழங்கால் தேய்ச்சிடும், அந்த புண் ஆறி கொண்டு வரும், எல்லாம் கவ பண்ணி ஆறி கொண்டு வரைக்கும் ஒரு லேசாக கடிக்கிற மாதிரி இருக்கும்.
தேய்ச்சி காயம்
அது கடிக்கிற சுகமாக இருக்கும். அது என்ன நடக்கும், அது சொறியே என்ன நடக்கும், அந்த திருப்பி புண்ணாகும்.
திருப்பி புண்ணாதான் பெருகி.
இதைத்தான் இங்கே மீடியாக்கள் செய்து கொண்டிருக்கு. விளங்க உங்களுக்கு திருப்ப திருப்ப புண் மனிதனை டென்ஷனில் வச்சிருக்கிறதும் ஆபத்தில் வச்சிருக்கிறதுன்ற மாதிரி கதைச்சு கதைச்சு அட இயல்பான தமிழில் கதைக்கிறத கூட அது யூடியூப்ன்றது என்ன மீடியாவா?
சாரி,
உங்களை கொஞ்சமாவது அறிவு இருக்கா? இது மீடியாவா? இது வந்து சோஷியல் மீடியா. எல்லோரும் நீங்களும் இந்நாட்டின் மன்னர்கள், நீங்களும் இந்த இப்படி வீடியோ செய்யலாம். இது ஒன்றும் பெரிய டெக்னிக்கல் சைடும் இல்லை. இதுக்கு பெரிய படிச்சுட்டு வந்து ரூபவாகினி கோஆபரேஷனில் வேலை செய்கிற மாதிரி நடிக்கவும் தேவையில்லை. ஒரு இயல்பு இருக்குல்ல. இப்போ கமலஹாசன் ஒரு உதாரணத்துக்கு கமலஹாசன் எடுங்க. கமலஹாசன் சினிமாவில் என்ன சக்கா போடு போடுறார், ஓமோ இல்லையோ?
உண்மைதான்.
என்ன சினிமாவில் நடிப்புன்னா ஒன்று விக்ரம், நடிகர் விக்ரத்தை சொல்லலாம், இல்லாட்டி கமலஹாசனை சொல்லலாம், சிவாஜி கணேசனுக்கு அவைகளுக்கு பிறகு அந்த ஏரியாவுக்கு பிறகு இவர்களை சொல்லலாம்.
சிவாஜி கணேசனுக்கு பிறகு
கமலஹாசனை கொண்டு நேராக கதைக்க விட்டால் கமலஹாசன் எப்படி கதைக்கிறான்னு பாருங்க.
கதைக்கிறது இயலாத அவரால்
ஏன் அது என்ன இயல்பு?
இயலாது.
இயல்புண்டா ஒரு போலித்தனம். இது இது இதுல நடிக்கணுமா அந்த மாதிரி?
அவருக்கு நடிக்க விட்டால் மட்டும்தான் நடிக்கிறார்.
அதுக்கு நடிக்க அது தொழில், அதுல ஒரு அந்த அந்த ஒரு விளங்க உங்களுக்கு.
கலை தீர்ந்து
இப்ப சிவாஜி கணேசன் கூட மேடையில பேச சொன்னா பேச மாட்டார், அவராலே இயலாது.
குறை குறை பேச மாட்டார்.
இது இந்த உண்மையை சொல்றதுக்கு நடிக்கிறவன் இருக்கானே இல்லோ, அவனை மாதிரி ஒரு சைக்கோபாத் உலகத்துல இல்லை. வேற என்ன நண்பர்கள், என்னோட இதை பற்றி ஆறுதலாக ஒரு வீடியோன்னு போறேன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.